பேண்ட் போடுவேண்டா, டிஷர்ட் போடுவேண்டா, கால் மேல கால் போடுவேண்டா, கூலிங் கிளாஸ் கூட வைப்பேன்டா. உடனே யாராச்சும் வந்து உன்னை யார் இதெல்லாம் செய்ய வேண்டாம்னு சொன்னது, உனக்கு பிடிச்சிருந்தா நீ போட போற, இது எதுக்கு பெரிய விஷயமா வந்து சொல்லிட்டு இருக்க அப்படின்னு நீங்க கேட்பீங்க. இன்னைக்கு நான் நினைச்சதெல்லாம் பண்ணலாம், ஆனா நூறு வருஷத்துக்கு முன்னாடி இன்னைக்கு நான் நினைச்சதெல்லாம் பண்றதுக்கு காரணம் என் தந்தை பெரியார். இன்னையிலிருந்து நூறு வருஷத்துக்கு முன்னாடி கம் கம் அப்படின்னு ஒரு ஊரு எங்க தந்தை பெரியார கூப்பிட்டுச்சுங்க. ஏன் தெரியுமா கம் கம்னு எங்க பெரியார கூப்பிட்டுச்சு? இந்த ஊர்ல வைக்கப்பட்ட சட்டம் இன்னைக்கு நான் பேசின எதுவுமே என்னால மட்டும் இல்ல, என் தாத்தன் பாட்டினால பண்ண முடியாதுங்க. சும்மா தெற்கிருந்து வடக்க போகணும், அவ்வளவுதாங்க. தெற்கையும் வடக்கையும் கணக்கு போட்டோம்னா நூறு மீட்டர் கூட இருக்காது. ஆனா தெற்கிருந்து கிழக்கையோ மேற்கையோ மூணு கிலோமீட்டர் சுத்தி தான் வடக்கு வரணும். இப்படி இருந்த சட்டங்க. நாங்க எங்க இப்படி சுத்தி போனோம், இப்படி போக கூடாதா அப்படின்னு கேட்டவங்களை எல்லாம் கூப்பிட்டு ஜெயில போட்டாங்க. உள்ள இருந்தவங்க எங்களை உள்ள வச்சுட்டாங்க. நீங்க கம் கம்முன்னு கூப்பிட்டாங்க. கம்முனது கூ கம்முனதுமே கோனாருங்க இங்கிருந்து. எதுக்கு தெரியுமா எங்க பெரியாரு போனாரு? ஆதிக்கம்னு எவன் சொன்னாலும் எங்க சொன்னாலும் வருவாண்டா இந்த ராமசாமி அப்படின்னு தான் போனாரு. எங்க போனாரு? வைக்கத்தை நோக்கி போனாரு. Welcome நல்லா யாரும் கூப்பிடல, நீ எவன்டா என்ன வெல்கம்ன்றதுக்கு ஒட்டச்சிட்டு போனாருங்க. போய் சுத்து வட்டாரத்தில் இருக்க அத்தனை மக்கள் கிட்டையும் பேசினாரு. ஏயா நீ வளர்த்துற ஆடு மாடு அதுக்கு அஞ்சறிவு இருக்கு, சாணி ஓடும், புழுக்க போடும், என்ன வேணா பண்ணும். அதெல்லாமே இந்த தெற்கையும் வடக்கையும் அந்த கேப்ல நடக்கிறப்ப உன்னை போல அவனை போல எட்டு சாணி ஒசரமுள்ள மனுஷங்கடா நீங்க மனுஷங்கடான்னு சொன்னாரு. ஆதிக்கத்துக்கு பிடிக்குமா? ஆடு மாடு போனா போயிட்டு போகுது, யாருங்க இவங்க சூத்திர பசங்க, இவங்கெல்லாம் வரக்கூடாது, மாட்டுக்கு பின்னாடிதான் மகாலட்சுமியே குடியிருக்கிறா, அவெல்லாம் போலாம், சூத்திர பசங்க இந்த ரோடு போடுறதுக்கு தான் அவங்க வேணும், இந்த ரோட்ல நடக்கிறதுக்கெல்லாம் அவங்க வேணாம் இப்படின்னு ஆதிக்கம் சொன்னதை அன்னைக்கு இருந்த அங்க அரசர் ஒத்துக்கிட்டார். ஏன் தெரியுமா ஒத்துக்கிட்டாரு? சர்மா சொன்னா வர்மா ஒத்துக்கிட்டு தானே ஆகணும். இல்லைன்னா நீ வர்மா இல்ல சூத்திர பையன் வெளியமிச்சிருவாங்கல்ல, இல்லைன்னா நீ வெறும் அருள்மொழின்னு சொல்லிடுவாங்கல்ல. அவருக்கு அருள்மொழிவர்மன் அப்படிங்கிறது தான் பெருசா பட்டிருக்கு. ஆதிக்கம் சும்மா இருக்குமா? ஐயாவை தூக்கி உள்ள வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ஏன்டா உள்ள வச்சோம் அப்படின்னு மறுபடியும் வெளியே போங்கன்னு சொல்லிட்டாங்க. திருப்பியும் வைக்கம் போராட்டம், மறுபடியும் உள்ள. முடியல முடியல அவங்கனால. இவங்க ஏதோ அந்தமான் சிறையில போட்ட மாதிரி நினைச்சுக்கிட்டாங்க. ஐயா என்னால இங்க இருக்க முடியாதுங்க, நீங்க என்ன சொன்னாலும் கேக்குற, வேணா உங்க சுவ கூட தொடச்சு வைக்கிறேங்க, அறுபது ரூபா சம்பளத்தை மட்டும் கொடுங்க, நான் வெளியே போய்க்கிறேன் அப்படின்னு மன்னிப்பு கடிதம் எழுதுவாங்கன்னு நினைச்சிட்டாங்க. அவங்க நினைச்சிட்டாங்க இவர் சாதாரண கருன்னு, இவர் சாவர்கர் இல்ல சாவடிக்கிறவர் அப்படிங்கறது அவங்களுக்கு தெரியாம போயிடுச்சு. நமக்கு இந்த சாபத்து மேலையும் நம்பிக்கை இல்ல, முன் ஜென்மத்து பாவத்து மேலையும் நம்பிக்கை இல்ல. ஆனா மக்களுக்கு எதிரா பண்ணா பொணமா போகிறதுங்கிறது நடக்கும். அங்கேயும் நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்தவங்க ராணி. ராணிங்கிறவங்க பெண். இங்க என்னென்ன ஒடுக்குமுறையெல்லாம் நடக்குதுங்கிறது ராணிக்கு நல்லாவே தெரியும். ராணி என்ன பண்ணாங்க, தேச தந்தைய பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டுருக்காங்க. நீங்க தேச தந்தையா இருக்கலாம், ஆனா எங்க தந்தைக்கு முன்னாடி நீங்க ஃப்ரெண்டு தானே. ஃப்ரண்ட்ல உட்காந்து கேக்குறாருங்க பெரியார் கிட்ட, பெரியார் நீங்க ரோட்டோட நிறுத்திடுவீங்களா இல்ல உள்ளேயும் கூட்டிட்டு போவீங்களா அப்படின்னு. இந்த பண்ண மாட்டோம் அப்படிங்கிற கமிட்மெண்ட் எல்லாம் நாங்க கொடுக்க மாட்டோம், இப்ப இதோட நிறுத்துறோம், எப்ப வேணா உள்ள போவோம். அதுதான் பெரியார். சும்மா பெரியார் பெரியார்ன்ட்டு அதுதான் வைக்கம் வீரர் தந்தை பெரியார். சும்மா போவோம் ஒரு அடையாளத்துக்காக, சாகும் வரை உண்ணாவிரதம்னு ஒரு இருபது தடவை இருப்போம் அப்படின்னெல்லாம் அவர் போல. நான் உள்ள போயிட்டு வெளியே வரப்ப ஏன் மக்கள் உள்ள போவாங்க, இவ்வளவுதான் கமிட்மெண்ட். அந்த கமிட்மெண்ட்டை முடிச்சாரு, வந்துட்டாரு. Welcome பண்றதுக்கு ஒரு ஆள் கூட இல்ல, ஆனா சென்ட் ஆஃப் பண்றதுக்கு அத்தனை பேர் இருந்தாங்க. அன்னைக்கு சென்ட் ஆஃப் பண்ணாங்கல்ல, இப்ப இந்த நூறு வருஷம் கழிச்சு அதை செலிப்ரேட் பண்றதுக்கு தான் ரெண்டு மாநில முதல்வர்களும் ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. எங்க திராவிட மாடல் கொள்கை வாரிசு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் திராவிட மாடல்னு சொல்லலைனாலும் திராவிட மாடலாகவே ஆட்சி நடத்திட்டு இருக்கிற நம்மளோட பிரியப்பட்ட சகாவு பினராயி விஜயன் சிஎம் ஆஃப் கேரளா அந்த சென்ட் ஆஃப நூறாவது வருஷம் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அரசு பெரியாருக்கு வேண்டி தமிழ்நாட்டுல என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம், ஆனா கேரளால பண்ணாங்கல்ல, அதுதான் ஹைலைட். இன்னைக்கு இந்த ரெண்டு மாநில முதல்வர்களுக்கும் புன்னகையோட நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். இப்ப இந்த ரெண்டு மாநில முதல்வர்கள் எப்படி தெரியுமா நன்றி சொல்லுவாங்க? நடக்க கூடாதுன்னு சொன்னா நடந்தோம், உள்ள வரக்கூடாதுன்னு சொன்னா வந்தோம், பூஜை பண்ணக்கூடாதுன்னு சொன்னா பண்ணோம். இதெல்லாம் எங்க மக்கள் பண்றதுக்கு எங்களுக்கு ஆணையிட உரிமை தந்த தந்தை பெரியாருக்கு நன்றின்னு எங்க முதல்வரும், தந்தை பெரியார்னு வெளிய நன்றிகளுண்டுன்னு சகாவு பினராயி விஜயனும் எங்க ஆளு சொல்லுவாரு, அவரு பறைவாரு. இன்னைக்கு எங்க மாநிலம் மட்டும் இல்ல, சவுத் இந்தியா முழுக்க எங்க தந்தை பெரியார் இருக்காரு. வட இந்தியால தான் நம்ம அண்ணல் அம்பேத்கர் இருக்காரு, அவரும் கூடிய சீக்கிரத்துல சேர்த்துவாரு. வைக்கம் வெறும் போராட்டம் மட்டுமல்ல, வெற்றி, மாபெரும் வெற்றி பெற்ற நாள். എന്റെ പ്രിയപ്പെട്ട ദൈവത്തിന്റെ സ്വന്തം നാട്ടിലത്തെ മക്കളെ, ആ ദൈവത്തിന്റെ സാക്ഷിയായിട്ട് കുറച്ച് പറഞ്ഞു, ഈ വഴി കൂടി നിങ്ങൾ ആരും പോകരുതെന്ന്. നമ്മുടെ ഈ ദൈവത്തിന്റെ നാട്ടിനെ നമുക്ക് തിരിച്ചു തന്നത് നമ്മുടെ തந்தை പെരിയാർ. നമ്മളെല്ലാരും ഒരുമിച്ച് കൈചേർത്ത് നിൽക്കണം. തമിഴ്നാട്ടിനെയും കേരളത്തിനെയും മാത്രം രക്ഷിക്കാനല്ല, നമ്മുടെ സ്വന്തം ഇന്ത്യനെ രക്ഷിക്കാനാണ്. പാവം അവരൊക്കെ, அவங்க உரிமையை சொல்லிக் கொடுக்க அங்க பெரியார் இல்ல. பெரியார் நமக்கு கொடுத்த உரிமையை இந்தியா முழுக்க கொடுப்போம். வைக்கம் நூற்றாண்டு விழா. இவ்வளவு பெரிய வெற்றியை கொடுத்த அந்த வைக்கம் வீரர் இந்த வைக்கத்தை பத்தி சொன்னது என்ன தெரியுமா? இது என்னால் கிடைச்ச வெற்றின்னு சொல்றாங்க. இல்ல, அங்க இருக்கிற இளைஞர்களோட தியாகத்துக்காக கிடைச்ச வெற்றின்னு சொல்றாரு. நாமும் நம் அடுத்த தலைமுறைக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்க ஒன்றாய் நிற்போம். புன்னகையோடு நன்றி சொல்வோம் நம் கேரள முதல்வருக்கும் நம் தமிழ்நாடு முதல்வருக்கும் தந்தை பெரியாருக்கும். நீங்களும் புன்னகையோடு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.